வணக்கம். அதிகாரம் ஐம்பது, இடனறிதல். குறள் எண் நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு. முரண் சேர்ந்த மொய்ப்பினவர்க்கு அரண் சேர்ந்தாம் ஆக்கம் பலவும் தரும். இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். முரண் சேர்ந்தன்னா மாறுபட்ட, பலவிதமான. ஒரு உதாரணத்துக்கு அரசனானவன் வந்து போரில் வந்து பல உயிர்களை இழந்து தனது நாட்டை பாதுகாப்பான். ஆனால் அந்த இழந்த உயிரினங்களுக்காக வருத்தப்படாமல் அந்த போரில் அந்த நாட்டை பாதுகாக்கப்பட்ட அந்த மக்கள் வந்து இவரை வந்து பாராட்டுவர், அந்த நாட்டுக்கும் வளம் சேர்ப்பான். ஸோ இது வந்து ஒரு முரணாக இருக்குது பார்த்திங்கன்னா. இந்த மாதிரி முரண் சேர்ந்த மொய்ப்பினவருக்கு, மொய்ப்பினவர்னா யாருன்னா வலிமையுடையவர். இங்கே வலிமையுடையவர்னா அரசன், அரசனை வந்து சொல்கிறாங்க. அரண் சேர்ந்தாம் அப்படின்னா தான் வினையாற்றப் போகும் இடம் பாதுகாப்பானது என்றால், அதாவது தனது படை, தனது மக்கள், தனது நலம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வலிமை மிக்க ஒரு பாதுகாப்பு அரணை உருவாக்குவான் என்றால் அது ஆக்கம் பலவும் தரும். அவனுக்கு ஆக்கத்தை, பலவிதமான ஆக்கத்தை, அதாவது செல்வத்தை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு அரசனானவன் முரண்பட்ட விஷயங்களில் ஒரு இடத்தில் உயிர்கள் இழந்து இன்னொரு இடத்தில் மக்களை காத்து பெயர் பெற்றவனாக இருப்பினும் இருந்தாலும் அவன் தனது படைகளையும் தன்னையும் தன் மக்களையும் பாதுகாப்பு அரணில் வைத்து அவர்களை காத்து வழிநடத்துவானாயின் அவனுக்கு பலவிதமான செல்வங்கள் கிடைக்கும். அதைத்தான் வந்து ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒருபுறம் போரில் உயிர்களை இழந்து மறுபுறம் நாட்டை வலிமையாக்கி பேர் பெறும் வலிமை உடைய அரசர் செயல் முரண்பட்டு தோன்றினாலும் தான் தனது படை, மக்கள் என ஒரு சேர அனைத்தையும் பாதுகாப்பானாயின் அது செல்வம் பலவற்றையும் அவனிடம் வந்து சேர்க்கும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.